அடுத்ததாக ஹெண்டர்சன் சமன்பாட்டை வருவி அப்படின்னு சொல்கிறோம். ஒரு வீரியம் குறைந்த அமிலம், ஏற்கனவே நம்ம ஆஸ்வால்ட் நீர்த்தல் விதியில் சொன்னோம். வீரியம் குறைந்த அமிலம் அசிட்டிக் அமிலம் எடுத்தோம். இங்கே ஹெச்ஏன்னு எடுத்துக்கிறோம். இதை நீர் கரைசலில் சேர்க்கிறோம். அப்படி சேர்க்கின்ற போது லவ் லவ்ரி பிரான்ஸ்டன்ட் கான்செப்ட் பிரகாரம் ஹெச் ப்ளஸ்ஸை வழங்குவது அமிலம். ஸோ இங்கே இது ப்ளஸ்ஸாகவும் மைனஸாகவும் பிரியும். அப்போது இது அமிலம் அப்படின்னு எழுதுவோம். இந்த நீர் வந்து ஹெச் ப்ளஸ்ஸை ஏற்றுக்கொள்வதனால இதை காரம் என்று எழுதுவோம். அப்போது இந்த இது வாங்கிக்கிட்டு, அப்போது இது ஹெச் ப்ளஸ்ஸை வாங்கிக்கிச்சுன்னா, இந்த ஹெச் ப்ளஸ்ஸை இது வாங்கிக்கிச்சுன்னா என்னவாகும் பாருங்கள். ஹெச் த்ரீ ஒரு ஹெச்சை வாங்கிக்கிச்சு, ரெண்டாக இருக்கிறது மூணு ஆயிடுச்சு. ஓ அந்த ப்ளஸ்ஸு வாங்கிக்கிச்சு, அதனால் ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ்ன்னு எழுதிக்கும். அடுத்தது மீதம் என்ன இருக்குது பாருங்கள், ஏ மைனஸ்ன்னு எழுதுவோம். அப்போது இப்போது இது ஹெச் ப்ளஸ்ஸை வாங்கினா இதுவாக மாறிடும். அப்போது ஹெச் ப்ளஸ்ஸை இது இழந்தால் இதுவாக மாறும். அப்போது இது அமிலம் அப்படின்னு சொல்ல போகிறோம், இது காரம் அப்படின்னு சொல்ல போகிறோம். ஸோ இங்கே இணை அமிலம் இணை காரம் அப்படின்னு ஒரு குறிப்பு வரும். அப்படின்னா என்னென்னா, ஒரு ஹெச் ப்ளஸ்ஸால் மட்டும் வேறுபட்டு இருக்கக்கூடிய, இங்கே ஹெச் ப்ளஸ் இருக்குது, இந்த இடத்துல ஹெச் ப்ளஸ் இல்லை, ஹெச் ப்ளஸ்ஸால் மட்டும் வேறுபட்டு இருக்கக்கூடியவங்க இவங்க ரெண்டு பேரும் இணை அமில கார இரட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இணை அமில கார இரட்டை. ஸோ இது இந்த இந்த கொஷினுக்கான கான்செப்டு, அதனால் சொல்லிடுறேன். தொடக்கம் இங்கேருந்து இல்லை. சரி, அடுத்து இந்த வினைக்கு நீங்கள் கேஏ எழுதுங்க அப்படின்னா விளைபொருள் பை வினைப்படு பொருள். விளைபொருள் யார்? H three O plus into A minus by H A into H two O அப்படின்னு வரும். ஸோ இங்கே நீர் வந்து அதிகப்படியாக இருக்குது, நீருடைய செறிவு மாறுபடலை அது அது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்னுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அப்போ நமக்கு K A equal to H three O plus into A minus by ஹெச்ஏன்னு தான் வரும். அடுத்தது இந்த சமன்பாட்டை நம்ம ரீஅரேஞ்ச் பண்ணோம்னா H three O plus is equal to, இதை மட்டும் இங்கே வச்சுங்க, மற்றதை மாற்றினீங்கன்னா ஹெச்ஏ இன்ட்டு கேஏ.
அதாவது இங்கே வகுத்தல்ல இருக்கிறது இந்த பக்கம் போனால் பெருக்கல்ல. அப்போது கேஏ இன்ட்டு ஹெச்ஏ, இங்கே பெருக்கலா இவனா கூட பெருக்கலாக இருக்கிறது ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் கூட பெருக்கலாக இருக்கிறது அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தல்ல வரும் ஏ மைனஸ். இதை தான் நம்ம எப்படி எழுதலாம்னா H three O plus is equal to K A அமிலம் பை இணைக்காரம் அப்படின்னு எழுதுவோம். எப்போ? ஈக்லிபிரியத்தில். ஸோ இக்யூ இக்யூ அப்படின்னு எழுதுவோம். ஸோ இது இந்த சமன்பாடு வருவிக்கிறதுக்கு ஒரு பேசிக் கான்செப்ட். ஸோ இந்த சமன்பாட்டை தான் நம்ம இங்கேருந்து தான் தொடங்க போகிறோம். ஸோ இந்த சமன்பாடை வருவீங்க அப்படின்னு சொன்னால், ஸோ இதிலேருந்து வருவிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இப்போ நம்ம இந்த சமன்பாடை வருவிக்கும் போது first first H three O plus, so இங்கேருந்து தான் தொடங்க போகிறோம். இதுவும் இதுவும் தான். ஸோ அப்போ H three O plus is equal to K A into H A by A minus, அதுக்கடுத்து H three O plus is equal to K A K A அமிலம் ஈக்லிபிரியம் பை காரம் ஈக்லிபிரியம் அப்படின்னு வந்துடும். ஸோ இப்போது இது வந்து என்னென்னா, இது அமிலம், இது அதனுடைய உப்பு, ரெண்டும் கலந்த கலவைக்கு பேர் ஒரு வீரியம் குறைந்த அமிலமும் அதன் இணைக்காரமும் கலந்த கலவைக்கு பேர் தாங்கல் கரைசல். ஒரு வீரியம் குறைந்த மின்பகுளியும் அதன் இணை இணையும் சேர்ந்தது. அம் வீரியம் குறைந்த அமிலம் அதன் இணை காரம், அல்லது வீரியம் குறைந்த காரம் அதன் இணை அமிலம் சேர்ந்த கலவைக்கு தாங்கல் கரைசல்னு பேர். அப்போ இது ஒரு தாங்கல் கரைசல். அப்போ தாங்கல் கரைசலில் பொது அயனி காரணமாக அது அதனுடைய பிரிகை அடைதல் குறைவாக இருக்கும். அப்போ இதனுடைய அதாவது பிரிகை அடைதல் குறையும், வீரியம் குறைந்த அமிலத்தினுடைய பிரிகை வீதம். அப்போ இது வந்து தொடக்க செறிவுக்கு சமமாக இருக்கும். இது காரத்துடைய செறிவுன்றது உப்பின் செறிவுக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஈக்குவேஷனை இப்படி மாற்ற போகிறோம். H three O plus is equal to K A. So up அமிலத்துடைய செறிவு பை உப்பு செறிவு அப்படின்னு கொண்டு வந்துட போகிறோம். ஸோ இங்கே எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு கடைசி சமன்பாடுக்கு நீங்கள் போய் சேர்ந்துருவீங்க. இதுதான் முக்கியம். இப்போ இந்த சமன்பாட்டை நான் கட்டம் கட்டியிருக்கிற சமன்பாட்டை இருபுறமும் எதிர்க்குறி மடக்கை எடுக்கணும். அப்போது நான் அதை முதல்ல அப்படியே எழுதிடுறேன். ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் சமக்குறி கேஏ உப்பு செறிவு, சாரி மேலே இருக்கிறது அமிலம். ஸோ அமில செறிவு பை உப்பு செறிவு. ஓகே, இருபுறமும் எதிர்க்குறி மடக்கை. அப்போது மைனஸ் லாக் டென் எடுத்துறோம். மைனஸ் லாக் டென் ஏன் இங்கே நீங்கள் எடுக்கிறீங்கன்னா இது பெருக்கல் இருக்குது. அப்போது லாக் ஏ ப்ளஸ் லாக் பின்னு எடுக்கணும். நம்ம எதிர்க்குறி எடுக்கிறதுனால மைனஸ் லாக் டென்னு வந்துடுது. சரி, அடுத்ததாக உங்களுக்கு முன்னாடி ஒரு பிஹெச்பிஓஹெச் தொடர்பில் சொல்லும் போது மைனஸ் லாக் டென் எதுக்கு சமம் அப்படின்னு சொல்லும் போது பிக்கு சமம். அப்போது இது வந்து பிஹெச், அப்போது இது வந்து பிக்கு சமம், அப்போது பிகேஏ. ஸோ இது அப்படியே ஒரு ஒரு ஸ்டெப் அப்படியே கூட எழுதிக்கலாம். மைனஸ் லாக் டென், ஸோ அமில செறிவு பை உப்பு செறிவு. ஸோ இப்போது இந்த நியூமரேட்டர் டினாமினேட்டர் நீங்கள் ஷிஃப்ட் மாற்றினீங்கன்னா உப்பு செறிவு கீழக்கத்து மேலேயும் அமில செறிவு மேலே கற்று கீழும் மாற்றினீங்கன்னா இங்கே குறியீடு மாறும். அப்படி மாற்றினோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது தான் ஹெண்டர்சன் சமன்பாடு. அப்போது ஹெண்டர்சன் சமன்பாடு பிஹெச் சமக்குறி பிகேஏ ப்ளஸ் லாக் உப்பு செறிவு பை அமில செறிவு. ஸோ இதுதான் அமில தாங்கல் கரைசலுக்கான ஹெண்டர்சன் சமன்பாடு. இதே மாதிரி நீங்கள் காரத்தாங்கல் கரைசலுக்கு எழுதணும் அப்படின்னு சொன்னால் பிஓஹெச் சமக்குறி பிகேபி ப்ளஸ் லாக் உப்பு செறிவு பை கார செறிவு அப்படின்னு எழுதுனீங்கன்னா நீங்கள் காரத்தாங்கல் கரைசலுக்கான ஹெண்டர்சன் சமன்பாடு கிடச்சிரும். ஸோ ஹெண்டர்சன் சமன்பாடு வருவிக்கிறது முடிச்சிட்டோம். நன்றி.